தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை August two thousand fourteen Ready for hard words dictation. உள்ளாட்சிகள் நகராட்சிகள் சம்பந்தப்பட்ட இந்த மானியத்தின் நடக்கிற எனது கட்சியின் வாய்ப்பளித்ததற்கு முதலில் பேரூராட்சிகள் வழங்க வேண்டும் என்பது பாதுகாக்கப்பட்ட குடிநீர் எல்லா பகுதிகளிலும் வழிவகை கிராமத்தினுடைய பாதுகாக்கின்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். பார்த்து கொண்டு பிரச்சினைகளையும் கவனமாக பரிசீலித்து தீர்க்க முயற்சி கடமையாக இருக்க வேண்டும் என்பது சில ஆண்டுகள் மன்றத் தலைவராக குறைக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்றுக்கொள்ளப்பட்டு வைக்க விரும்புகிறேன். மேற்கொள்ளப்பட வேண்டுமென்ற நிலைதான். குடிநீர் பிரச்சினையை எடுத்துக்கொண்டால் நிரந்தரமான திட்டம் அந்தந்த பகுதியில் பஞ்சமே உண்டாக்க வேண்டுமென்று வராது என்ற பாதுகாப்பதில் துப்புரவு தொழிலாளர்களின் பங்கு கிடக்கிறது ரீதியில் பயன்படுத்தி வேண்டுமென்பதால் தகுந்த நடவடிக்கை மீண்டும் வலியுறுத்தி செய்கிறேன். சகோதரர்கள் திருச்சிராப்பள்ளி எழுதுகின்ற தயாரிக்கப்படுகிற சந்தையில் நல்ல முறையில் மிக்க மகிழ்ச்சியோடு நாற்பது சதவீதம் ஒப்பிட்டு பார்த்ததில் விற்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டில் ஏற்பட்டது என்று குடைகளின் உபயோகிக்கின்ற உயர்ந்த தரம் வாய்ந்ததாகவும் உறுதியானதாகவும் விரும்புகிற வண்ணங்களில் கிடைப்பதால் அதிகரித்துள்ளது.
August two thousand fourteen.
First page.
Study. மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, உள்ளாட்சிகள் நகராட்சிகள் சம்பந்தப்பட்ட இந்த மானியத்தின் மீது நடக்கிற விவாதத்தில் பங்கு கொண்டு எனது கட்சியின் சார்பாக சில கருத்துக்களை சொல்ல வாய்ப்பளித்ததற்கு முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய நகராட்சிகள் ஆனாலும் சரி, பேரூராட்சிகள் ஆனாலும் சரி, அவைகளுக்கு அதிகமான அதிகாரம் வழங்க வேண்டும் என்பது எங்களது முதல் கோரிக்கை ஆகும். இரண்டாவது, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் நம்முடைய தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளிலும் கிடைக்க வழிவகை செய்யப்பட வேண்டும். மூன்றாவதாக, நகரத்தினுடைய கிராமத்தினுடைய சுகாதாரத்தை பேணி பாதுகாக்கின்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். நான்காவதாக, மின்சார பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொண்டு தடைகள் ஏற்படாமல் தொடர்ந்து மின்சாரம் எல்லா பகுதிகளிலும் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும். நான் குறிப்பிட்ட நான்கு பிரச்சினைகளையும் கவனமாக பரிசீலித்து தீர்க்க முயற்சி செய்வது இந்த அரசின் கடமையாக இருக்க வேண்டும் என்பது எனது அவா. நான் ஒரு நகராட்சியில் சில ஆண்டுகள் நகர மன்ற தலைவராக இருந்த காரணத்தால் சொல்லுகிறேன். நகராட்சிகளின் அதிகாரங்கள் ஏதோ காரணங்களால் குறைக்கப்பட்டிருக்கின்றன. தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட நகராட்சிகள், பேரூராட்சிகள் ஜனநாயக அடிப்படையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதிகாரிகளுக்கு அனுப்பினால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டுமென்ற என் வேண்டுகோளை இந்த மன்றத்தின் முன் வைக்க விரும்புகிறேன். நிதி பற்றாக்குறை நாடு முழுவதும் உள்ள நிலைதான். இருந்தாலும் உள்ளாட்சிகளுக்கு இருக்கின்ற நிதி பற்றாக்குறையை போக்க இந்த அரசு தக்க நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும். குடிநீர் பிரச்சினையை எடுத்துக்கொண்டால் நிரந்தரமான திட்டம் ஒன்றை நிறைவேற்றி அந்தந்த பகுதியில் குடிதண்ணீர் பஞ்சமே எப்போதும் வராது என்ற நிலையை உண்டாக்க வேண்டுமென்று இந்த அரசை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சுகாதாரத்தை பாதுகாப்பதில் துப்புரவு தொழிலாளர்களின் பங்கு அதிகமாக உள்ளது. அவர்களின் வாழ்வே இதில் பின்னி கிடக்கிறது. விஞ்ஞான ரீதியில் நவீன மயமாக்கப்பட்ட முறைகளை பயன்படுத்தி சுகாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதால் தகுந்த நடவடிக்கை எடுக்க மீண்டும் வலியுறுத்தி என்னுடைய உரையினை நிறைவு செய்கின்றேன். சென்னை பாரதி சகோதரர்கள் கூட்டமைப்பினர் திருச்சிராப்பள்ளி முருகன் கூட்டமைப்பிற்கு எழுதுகின்ற கடிதம். அன்புடையீர், தங்களால் தயாரிக்கப்படுகிற குடைகள் சந்தையில் நல்ல முறையில் விற்பனை ஆகிக் கொண்டிருக்கின்றன என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த ஆண்டு விற்பனையை இந்த ஆண்டு விற்பனையோடு ஒப்பிட்டு பார்த்ததில் நாற்பது சதவீதம் அதிகமாக தங்களது தயாரிப்பு குடைகள் விற்கப்பட்டுள்ளன.
இந்த ஆண்டில் நிறைய நாட்கள் மழை பெய்த காரணத்தால் குடைகளின் தேவை அதிகமாகி பற்றாக்குறை ஏற்பட்டது என்று தெரிகிறது. தாங்கள் தயாரிக்கும் குடைகளுக்கு உபயோகிக்கின்ற துணி உயர்ந்த தரம் வாய்ந்ததாகவும் குடை கம்பிகள் உறுதியானதாகவும் உள்ளதோடு பொதுமக்கள் விரும்புகிற வண்ணங்களில் குடைகள் கிடைப்பதால் வியாபாரம் அதிகரித்துள்ளது. எங்களது தேவை குறித்து தெரிவித்த பின்னர் குடைகளை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள August two thousand fourteen. Increasing speed. Ready. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உள்ளாட்சிகள் நகராட்சிகள் சம்பந்தப்பட்ட இந்த மானியத்தின் மீது நடக்கிற விவாதத்தில் பங்கு கொண்டு எனது கட்சியின் சார்பாக சில கருத்துக்களை சொல்ல வாய்ப்பளித்ததற்கு முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய நகராட்சிகள் ஆனாலும் சரி, பேரூராட்சிகள் ஆனாலும் சரி, அவைகளுக்கு அதிகமான அதிகாரம் வழங்க வேண்டும் என்பது எங்களது முதல் கோரிக்கை ஆகும். இரண்டாவது, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் நம்முடைய தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளிலும் கிடைக்க வழிவகை செய்யப்பட வேண்டும். மூன்றாவதாக, நகரத்தினுடைய கிராமத்தினுடைய சுகாதாரத்தை பேணி பாதுகாக்கின்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். நான்காவதாக, மின்சார பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொண்டு தடைகள் ஏற்படாமல் தொடர்ந்து மின்சாரம் எல்லா பகுதிகளிலும் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும்.
நான் குறிப்பிட்ட நான்கு பிரச்சினைகளையும் கவனமாக பரிசீலித்து தீர்க்க முயற்சி செய்வது இந்த அரசின் கடமையாக இருக்க வேண்டும் என்பது எனது அவா. நான் ஒரு நகராட்சியில் சில ஆண்டுகள் நகர மன்றத் தலைவராக இருந்த காரணத்தால் சொல்லுகிறேன். நகராட்சிகளின் அதிகாரங்கள் ஏதோ காரணங்களால் குறைக்கப்பட்டிருக்கின்றன. தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட நகராட்சிகள், பேரூராட்சிகள் ஜனநாயக அடிப்படையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதிகாரிகளுக்கு அனுப்பினால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற என் வேண்டுகோளை இந்த மன்றத்தின் முன் வைக்க விரும்புகிறேன். நிதி பற்றாக்குறை நாடு முழுவதும் உள்ள நிலைதான் இருந்தாலும் உள்ளாட்சிகளுக்கு இருக்கின்ற நிதி பற்றாக்குறையை போக்க இந்த அரசு தக்க நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும். குடிநீர் பிரச்சினையை எடுத்துக்கொண்டால் நிரந்தரமான திட்டம் ஒன்றை நிறைவேற்றி அந்தந்த பகுதியில் குடிதண்ணீர் பஞ்சமே எப்போதும் வராது என்ற நிலையை உண்டாக்க வேண்டுமென்று இந்த அரசை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சுகாதாரத்தை பாதுகாப்பதில் துப்புரவு தொழிலாளர்களின் பங்கு அதிகமாக உள்ளது. அவர்களின் வாழ்வே இதில் பின்னி கிடக்கிறது. விஞ்ஞான ரீதியில் நவீனமயமாக்கப்பட்ட முறைகளை பயன்படுத்தி சுகாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதால் தகுந்த நடவடிக்கை எடுக்க மீண்டும் வலியுறுத்தி என்னுடைய உரையினை நிறைவு செய்கின்றேன். சென்னை பாரதி சகோதரர்கள் கூட்டமைப்பினர், திருச்சிராப்பள்ளி முருகன் கூட்டமைப்பிற்கு எழுதுகின்ற கடிதம். அன்புடையீர், தங்களால் தயாரிக்கப்படுகிற குடைகள் சந்தையில் நல்ல முறையில் விற்பனை ஆகிக் கொண்டிருக்கின்றன என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடந்த ஆண்டு விற்பனையை இந்த ஆண்டு விற்பனையோடு ஒப்பிட்டு பார்த்ததில் நாற்பது சதவீதம் அதிகமாக தங்களது தயாரிப்பு குடைகள் விற்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டில் நிறைய நாட்கள் மழை பெய்த காரணத்தால் குடைகளின் தேவை அதிகமாகி பற்றாக்குறை ஏற்பட்டது என்று தெரிகிறது. தாங்கள் தயாரிக்கும் குடைகளுக்கு உபயோகிக்கின்ற துணி உயர்ந்த தரம் வாய்ந்ததாகவும் குடை கம்பிகள் உறுதியானதாகவும் உள்ளதோடு பொதுமக்கள் விரும்புகிற வண்ணங்களில் குடைகள் கிடைப்பதால் வியாபாரம் அதிகரித்துள்ளது. எங்களது தேவை குறித்து தெரிவித்த பின்னர் குடைகளை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.